ஒரு இயக்குனர் வெற்றி படம் கொடுத்துட்டா அது ஒரு முழுமையான இயக்குனர்னு காலை தூக்கி விட முடியாது. நிறைய இயக்குனர் வெற்றி கொடுப்பாங்க, வசூல் பெரிய வசூலாக வரும். அது முழுமையான இயக்குனர்னா இயக்குனரா அப்படின்னா ஒரு கேள்விக்குறி தான். பெரிய பெரிய ஹீரோக்களை வச்சுட்டு சில ஹீரோகளுக்கு கோடிக்கணக்கில் ரசிகர் இருப்பாங்க. அந்த ஹீரோவை வச்சுட்டு படம் கொடுத்துட்டு நான் பெரிய டைரக்டர் அப்படிங்கிறதெல்லாம் அவர் முழுமையான டைரக்டராக இருக்க முடியாது. ஏன்னா அந்த நடிகர்களுக்காக ஃபஸ்ட்டு ஓப்பனிங் ஒரு கலெக்ஷன் ஆகி போகிறோம். அந்த கலெக்ஷன் வச்சுட்டு அந்த வெற்றியில் வந்து நம்ம வெற்றி சொல்ல முடியாது. நம்ம அந்த இயக்குனருக்கு ஒரு பங்கு இருக்குது, அவ்வளோதான். எத்தனை சதவீதங்கிறது படத்தை பொறுத்து, ஸ்கிரிப்டை பொறுத்து, கதையை பொறுத்து. ஒரு முழுமையான இயக்குனர்னா ஒரு புது நடிகரை வச்சு மிகப்பெரிய ஹிட் கொடுக்கும், அவன் தான் முழுமையான இயக்குனர். இல்லை ஒரு காமெடி நடிகனாக இருந்த ஒரு நடிகரை வச்சுட்டு அவர் ஹீரோவாக்கி மிகப்பெரிய ஹிட் கொடுத்தா தான் அவர் முழுமையான இயக்குனர். அப்படி பார்க்கும்போது விடுதலை, நான் விடுதலை படம் பார்த்த உடனே soori அவர்களுக்கு ஒன்று வாழ்த்து சொன்னேன். அது பேசும்போது நான் பிரமிப்போட பேசினேன். அப்போ soori ஒரு காமெடி நடிகராக இருக்கார், அவரை ஹீரோவாக்கி விடுதலைங்கிற வெற்றியை கொடுத்தாரு பாருங்க, vettrimaran, அவர் முழுமையான இயக்குனர். vettrimaran படம் அப்படிங்கிறது அவர் காலை தூக்கி விட்டுக்கலாம். ஆனால் காமன்னா இருந்து ஹீரோ ஆகும்போது அது ஒரு ரிஸ்க் இருக்கு. கொஞ்சம் பிசுனாலும் உள்ள வந்து போயிடும். நிறைய பேர் இழந்திருக்காங்க. அந்த ரிஸ்க்கு ரஸ்க் மாதிரி சாப்பிட்டாரு soori அவர்கள். அதே மாதிரி எப்படி vettrimaran வந்து ஒரு முழுமையான இயக்குனர் ஒத்துக்கணுமோ அதே மாதிரி நம்ம durai senthilkumar அவர்களையும் முழுமையான இயக்குனர். எனக்கெல்லாம் பொறாமையாக இருக்கு, நம்மளாம் அந்த மாதிரி ஒரு ஹிட்டு கொடுக்கலங்கிற பொறாமை. நான் முழுமையான இயக்குனர் இல்லை, ஒத்துக்கணும். நான் பெரிய ஹீரோ வச்சுட்டு ஹிட்டை கொடுத்துட்டு நான் பெரிய இயக்குனர், அது ஒன்று. soori மாதிரி ஆளை வச்சு ஒரு ஆக்ஷன், நீங்கள் வேறு மாதிரி ஸ்கிரிப்ட் கொடுத்தா கூட ஒரு பெரிய ஆக்ஷன் ஹீரோக்கள் vijay பண்ணுறது ajith பண்ணுற அளவுக்கு ஒரு ஆக்ஷனை கொடுத்துட்டு ஒரு இடம் கூட போரப்படலைங்க. ஒரு இடம் கூட soori ஃபைட் பண்ணும்போது நமக்கு இந்த எமோஷன், நமக்கு அது ஒரு ஃபீல் உள்ள நம்ம உள்ள நம்மளும் இன்வால்வ் ஆகிறத தவிர எங்கேயுமே மிகையாக தெரியல. அது அவங்க இயக்குனருக்கான வெற்றி. அதே மாதிரி soori நம்ம அவர் காமெடியான பார்த்து பார்த்து ரொம்ப கரெக்டாக பண்ணிக்கிறான். ஒவ்வொரு ஆக்ட் ஒவ்வொரு சீன்லையும் அந்த ஆக்டிங் இது ஏன்னா கொஞ்சம் பிசுன்னா திருப்பி காமெடி இமேஜ் வந்துடும். எங்கேயுமே அது வராமல் டயலாக் டெலிவரியும் சரி, ஆக்டிங்கும் சரி, ரியாக்ஷனும் சரி, ரொம்ப கவனமாக நடிச்சிருக்கீங்க soori. அது ரொம்ப ரிஸ்கான விஷயம். கொஞ்சம் பிசுனால ஸ்கிரிப்டை பாய்ச்சிடும். அப்புறம் இந்த படத்தை ஒரு கருத்து என்ன சொன்னால் ஒரே வரி தான். மகாபாரதத்தில் கர்ணன் விசுவாசத்துக்காகவே வாழ்வான். நம்ம நிற்கிறதே தவறான இடத்துல இருக்கிறோம்னு தெரிஞ்சால் கூட கடைசி வரைக்கும் விசுவாசம் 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 விசுவாசத்துக்காக செத்து போவார். ஆனால் மகாபாரதத்தை விட இந்த garudan ஒருபடி மேலே. ஏன்னா கர்ணன் கடைசி வரைக்கும் நியாயத்தின் பக்கம் போகவே இல்லை. அவருக்கு தெரியும் தர்மம் எங்கே இருக்குது, நியாயம் எங்கே இருக்குன்னு கர்ணனுக்கு தெரியும். இருந்தாலும் விசுவாசத்திலேயே மனுஷன் உயிரை விட்டார். ஆனால் இதில் நம்ம சொக்கன் விசுவாசம் விசுவாசம் விசுவாசம், ஆனால் எங்கே நியாயத்தின் பக்கம் வரணுமோ அங்கே வந்துட்டார். அதனால தான் சொக்கன் கதாநாயகன். விசுவாசம் இருந்தால் கூட நியாயத்தின் பக்கம் வரணும் தான் தர்மம். அந்த தர்மம் மகாபாரதத்தில் இல்லாத கர்ணன் கேரக்டர் இல்லாத தர்மம் இந்த கருடனில் இருந்து. அதுக்கு ஒரு வாழ்த்துக்கள். மற்றபடி கேமராமேன் நீங்கள் வந்து உயிர் கொடுத்துருக்கீங்க. சார் சொல்கிற மாதிரி அந்த சீனுக்கு ஏற்ற மாதிரி லொக்கேஷன் சரி, இந்த டோனும் சரி, எல்லாமே இந்த ஸ்கிரிப்டை நீங்களும் காப்பாற்றிருக்கீங்க. ஹோல் டீமுக்கு என்னுடைய வாழ்த்துக்கள். வெற்றி பட கதாநாயகன், வெற்றி நாயகன். ஒரு கிராமத்தை ஜெயிக்கிறதுல சந்தோஷம் இருக்குல்ல, அது மாதிரி சந்தோஷம் உங்களுக்கு எதுவுமே வராது. ராமராஜன் ஜெயிச்சு குடிவெட்டி பிறக்கும்போது ஒரு கிராமத்தை நான் பார்க்கும்போது ஒரு கிராமத்தான் ஒரு எம்ஜிஆர் ரேஞ்சுக்கு, ரஜினி ரேஞ்சுக்கு, விஜயகாந்த் ரேஞ்சுக்கு ஒரு மார்க் இருக்கும்போது ஒரு சந்தோஷமாக இருந்துச்சு.